Hi friends, இன்றைக்கி வந்து என்னோடய பாட்டி கிராமத்தில் எப்படி ஆட்டுக்கால் குழம்பு வைப்பாங்களோ அது போல் தான் உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இது செய்யறதுக்கு ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா நான் நாலு கால் எடுத்திருக்கேன். நம்ம கடைகள்லேயே கேட்டோம்னா இது போல் குட்டி குட்டியாக நமக்கு வந்து வெட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நமக்கு இது போல் மஞ்சத்தூள் சேர்த்து ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நான் ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கு வந்து முதல்ல ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதை இப்போ வேக வைக்க போகிறோம். ஸோ கழுவி வச்சுருக்க ஆட்டுக்காலை வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆட்டுக்கால் நல்லா வெந்து வரணும். ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து நாட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் செக்கில் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய் நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சாதான் அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு கொத்து கொத்தமல்லி இலையை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஆட்டுக்காலில் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா வேகிறதுக்காக அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா வேக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு சில் தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதே போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு நல்ல வெங்காயம் தக்காளி வந்து வதங்கி வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க ஆட்டுக்கால் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்க ஆட்டுக்காலில் இருக்க அந்த தண்ணியை வந்து வடிகட்ட வேணாம், அப்படியே சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலாவெல்லாம், அதாவது வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா ஒரு கப் அளவே போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு அரை கப் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரணும். கொதி வரும்பொழுது நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததும் இதை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த அளவு நல்லா கொதித்து வரும். ஸோ நீங்கள் மூடி வச்சதுக்கப்புறம் இடையிடையே வந்து நீங்கள் கலந்து விடணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறதுனால மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஈவன் இட்லி தோசைக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. தூவிட்டு நீங்கள் சூடான ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தை கொஞ்சம் குழைய விட்டு அது கூட இந்த ஆட்டுக்கால் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் சாதம் வந்து இது போல் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம பச்சரிசியில் சாதத்தை வந்து நல்லா குழைய விட்டு அது கூட இந்த ஆட்டுக்கால் குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.